குகேஷ் தன் பதினெட்டாவது வயதிலேயே உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இது தமிழ்நாட்டின் செஸ் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க மைல்கல் ஆகும். பதினான்காவது சுற்றில் அவர் டிங் லிரனுக்கு எதிராக தன்னுடைய அசத்தலான நகர்வுகளால் வெற்றி பெற்றார். இது அவரது திறமையை உலக அளவில் வெளிக்கொணர்ந்தது. குகேஷ் Viswanathan ஆனந்துக்கு பிறகு உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற இரண்டாவது தமிழக வீரராகவும் உலகம் முழுவதும் தனக்கென ஒரு இடத்தை பெற்றுள்ளார். அவரது வெற்றி இளம் வயதிலேயே அடைய முடியாத ஒரு சாதனை என்று கூறப்படுகிறது. இந்த வெற்றி மூலம் குகேஷ் இருபத்தி இரண்டு வயதில் செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்ற ரஷ்யாவின் கேரி காஸ்பரோவின் சாதனையை முறியடித்து பதினெட்டு வயதிலேயே உலக அளவில் தனது இடத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். குகேஷின் வெற்றி அவரது கடின உழைப்பின், திறமையின் மற்றும் தனிப்பட்ட மனநிலையின் விளைவு என்பதில் சந்தேகமில்லை. இளம் வயதில் தொடங்கிய அவரது பயணம் பல மேடைகள் மற்றும் சர்வதேச போட்டிகளின் மூலம் பலத்த முத்திரையை பதித்து வந்தது. அவரின் வெற்றியால் இந்திய செஸ் உலகத்திற்கு மட்டுமின்றி உலகளவிலான செஸ் ரசிகர்களுக்கும் அவர் பெரும் உதாரணமாக உள்ளார். அவரது சாதனை சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுவதுடன் உலகம் முழுவதும் பலரின் பாராட்டுக்களையும் பெற்றுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாராட்டவும் மேலும் தகவல்களை அறியவும் வீடியோவை முழுமையாக பார்க்க மறக்காதீர்கள். குகேஷின் வெற்றிக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும்.